வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் palaniன்ற கதாபாத்திரத்தில் ரொம்ப சூப்பராக நடிச்சிட்டு வரவர் தான் rajkumar அவர்கள். palaniக்கும் சுகன்யா அவங்களுக்கும் திருமணம் நடக்க போகுதுன்ற விறுவிறுப்பான காட்சிகள் இப்போது பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் ஒளிபரப்பாயிட்டிருக்கு. palaniயா இந்த சீரியல் நடிக்கிற rajkumar அவர்களுக்கு நிஜ வாழ்க்கையில் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஜூலை பன்னிரெண்டாம் தேதி திருமணம் நடந்திருக்கு. அவங்களோட திருமண புகைப்படம் இதுதான். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் ஒரு எளிமையான குடும்பத்தில் பிறந்தவர் தான் rajkumar அவர்கள். படிப்படியாக எந்த ஒரு துணையுமின்றி முன்னேறியவர் தான் rajkumar அவர்கள். இவர் rajkumar அவர்களுக்கு ஒரு மகளும் இருக்காங்க. rajkumar அவங்களோட குடும்ப புகைப்படம் இதுதான். இருபதுக்கும் மேற்பட்ட tamil சீரியல்களை நடித்தது மூலயமா ரொம்பவும் புகழ்பெற்ற ஒரு நடிகராக இருந்து வராரு rajkumar அவர்கள். பாண்டியன் ஸ்டோர் சீரியலையுமே ரொம்பவும் சூப்பராக நடிச்சிட்டு வராரு. அவர் இன்னும் பல வெற்றிகள் பெறவும் tamil சார்பாக எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.